ஓம் கம் கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்விற்கான நல்ல நேரம் ஆரம்பித்ததால் என்னுடைய தும்பிக்கை உன்னுடைய கண்களில் பட்டு அதை நீ தொட்டும் இருக்கின்றாய். மாபெரும் நன்மை உன் வாழ்வில் நடக்க இருக்கின்றது. தாமதமாகாமல் தாமதிக்காமல் என்னுடைய தும்பிக்கை தொட்டதன் காரணமாக எந்த ஒரு தாமதமும் ஆமாகாமல் தாமதிக்காமல் நானும் உனக்கு பல நன்மைகளை செய்து கொடுக்க தயாராகிவிட்டேன். இதை முழுவதுமாக கேட்டு முடித்த அடுத்த நொடியே உன் வாழ்வில் நடக்கப் போகும் அதிசயம் என்பது நம்ப முடியாததாக இருக்கும். பல நல்ல பழக்கங்களை இப்பொழுது எல்லாம் நீ வளர்த்து கொண்டிருக்கின்றாய். நிதானமாக சிந்தித்து செயல்பட முன்வந்திருக்கின்றாய். முதலெல்லாம் அவசரப்பட்டு செய்ய வேண்டிய சில விஷயங்களை எல்லாம் தட்டு தடுமாறி செய்து பல குழப்பங்களை சந்திக்க வேண்டிய நிலை என்பது இருந்தது. ஆனால் தற்சமயம் எல்லாம் எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்பட்டு நிதானமாக இருந்து வெற்றியை பெறக்கூடிய அளவிற்கு நெருங்கி வந்திருக்கின்றாய். சில மனிதர்கள் உனக்கு புகட்டிய பாடங்களும் உண்டு. காலமானது அனுபவங்கள் மூலமாக மனிதர்களின் லீலைகளை ஏற்படுத்தி சில நிகழ்வுகளை கொடுத்து அதன் மூலம் பல அனுபவங்களையும் கொடுத்து வருகின்றது. எதற்கு இப்படியெல்லாம் நடக்கின்றது என்ற கேள்வி மனதிற்குள் இருக்கின்றது அல்லவா? பெரிய சங்கடங்களையெல்லாம் தவிர்ப்பதற்காக சிறு சிறு இடைஞ்சல்களை சந்திக்க வேண்டிய நிலை மனித பிறவியில் ஏற்படுகின்றது. பெரிய ஆபத்திலிருந்து தப்பிக்க சிறு பிரச்சனையை கொடுத்து அதிலிருந்து விடுவிக்க இறைவன் முற்படவும் செய்கின்றான். சோதனை எதற்காக வருகின்றது என்றால் உன் வாழ்வில் நீ அனைத்தையும் சுலபமாக இனி கடந்து செல்ல உன்னை தயார்படுத்துகின்றது. மிக பெரிய அளவில் சோதனைகளை ஒருவன் சந்திக்கிறான் என்றால் அவனுடைய வாழ்க்கையில் மிக பெரிய இன்பம் வர காத்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வீட்டில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தாயோ எல்லாவற்றையும் நான் நல்ல விதமாக மங்களகரமான முறையில் நடத்தி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என்னுடைய அன்பு கட்டளையின்படி உனக்கான பொக்கிஷம் உன்னுடைய வாழ்வில் உன்னை வந்து சேரும். எந்த விஷயத்தை மனதிற்குள் எப்பொழுதும் நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாயோ, நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் தவித்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த விஷயம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இடைஞ்சலும் இல்லாமல் நிறைவேறும். நித்தமும் என்னை நினைத்து வழிபடத் தொடங்கினால் இந்த தும்பிக்கையான் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களையெல்லாம் துடைத்தும் விடுவேன். இன்பமாக உங்களை வாழ வைக்க வேண்டும் என்று என்னுடைய மனதிற்குள் நான் நீண்ட நாளாக ஆசைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் மெய்ப்பட செய்ய துடித்து கொண்டும் இருக்கின்றேன். உன்னுடைய கனவுகள் நிறைவேறுவதன் மூலமாக உன்னுடைய ஆசை நிறைவேறினால் என்னுடைய ஆசையும் தானாக நிறைவேறியும் விடும். நீ நன்றாக சந்தோஷமாக பார்த்து வாழ்வதை ரசித்து பார்க்க நான் ஆவலோடு இருக்கின்றேன். பல வெற்றிகளை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உனக்கான வரங்களையும் இனி ஒவ்வொன்றாக கொடுத்து மகிழ்வேன்.
என்னை எதிர்நோக்கி வந்து விட்டாய். என்னுடைய அருளும் ஆசையும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நல்லதே நடக்கும்.